வாங்க இந்த செஞ்ச தொக்கை சாப்பாட்டில் போட்டு பார்த்து எப்படி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தொக்கு செமையாக வந்திருக்கு. நல் சாதமும் சூடாக இருக்குது. ம் நல்லா செம்மையாக இருக்குங்க. தொக்கு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, பூண்டெல்லாம் செம்மையாக இருக்கும். சாம்பாரே தேவையில்ல, தொக்குலே பனைஞ்சு நல்லா சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு, அருமையாக இருக்கு, செம்மையாக இருக்கு. உங்களுக்கு இந்த தொக்கு வேணும்னா இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். தொக்கு உங்களுக்கு வீடு தேடி வரும். தொக்கு அருமையாக இருக்குது. பியூர் நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க செய்கிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கட் பண்ணுவாப்பா.
வாங்க தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூண்டு தொக்குங்க. பூண்டு தொக்குன்னு சொல்லலாம், இது பூண்டு மிளகு குழம்புன்னு சொல்லலாம். இது மழை காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இது மழை காலத்துக்கு சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த பாரம்பரியமான குழம்புங்க. இதை இது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் வச்சு நல்லெண்ணெய் சேர்க்கணுங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க ரொம்ப டேஸ்ட்டு. முக்கியமான பொருளே நல்லெண்ணெய் தாங்க. கடலைப்பருப்பு சேர்த்திக்கிறேங்க. ஒரு கப்பு கடலைப்பருப்பு சேர்த்திக்கிறேன். மல்லி இதில் ஒரு கப்பு சேர்த்திக்கிறேங்க. அடுத்து மிளகுங்க, மிளகு அரை கப்பு சேர்த்திக்கிறேங்க. அடுத்து துவரம் பருப்புங்க, வீட்டில் இருக்கிற துவரம் பருப்பு தாங்க. அடுத்து சீரகங்க, சீரகம் அரை கப்பு சேர்த்திக்கிறேங்க. அடுத்து கடுகு கால் கப்பு கடுகு சேர்த்திக்கிறேங்க. வெந்தயம் ஒரு மூணு ஸ்பூனாட்டம் வெந்தயம் சேர்த்திக்கிறேங்க. வெந்தயம் கம்மியாக சேர்த்திக்கலாங்க. அடுத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை புளி சேர்த்திக்கிறேங்க. புளி கொஞ்சம் எச்சா சேர்த்திக்கலாங்க. அப்போ தாங்க அந்த புளிப்பு இருந்தால் தாங்க தொக்கு கெட்டு போகாமல் இருக்கும், குழம்பு நல்லா இருக்குங்க. இதெல்லாம் நல்லா வணக்கிக்கலாங்க. சிம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுபடட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக இது கூடவே சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். நம்மளுக்கு காரம் வேணும்னா இன்னும் மிளகா தூள் கூட போடுறதா இருந்தால் போட்டுக்கலாங்க, நல்லா தாங்க இருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டு இதிலே நல்லா வணக்கிக்கிறாங்க. நல்லா கலர் மாதிரி வரட்டுங்க. ஒவ்வொன்றும் அப்படியே ஒவ்வொரு பொருளும் அப்படியே நமக்கு ப தீ பிடிக்காத மாதிரி மெதுவாக பதமாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே நல்லா பொன்னிறமாக நல்லா வ வறுபடட்டும். பாருங்கள், புளியெல்லாம் அப்படியே எண்ணெயிலே நல்லா அப்படியே மசிஞ்சிருச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வறுத்துக்கணுங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நைஸாக அப்படியே அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
அடுத்து அடுப்பில் கடாய் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கருவேப்பிலை, கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிட்டேங்க. பாருங்கள் பூண்டு பாருங்கள், தேவையான அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்க பாருங்கள். பூண்டு பார்த்திங்கன்னா இது ஒரு நாலு பூண்டு முழு சைஸாக இருந்தால் நாலு பூண்டு முழு பூண்டை தொளிச்சு வச்சுருக்குறாங்க. தொளிச்சதை சேர்த்திக்கிட்டேங்க. பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். அப்படியே நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு கலர் மாறிச்சு பாருங்கள். சிம்லேயே வச்சு வறுக்கணுங்க. அதிகமாக வச்சு வறுத்திங்கன்னா அந்த பூண்டு வணங்காமல் மே உள்ளே பச்சையாகவே இருக்கும். அதனால் சிம்லேயே வச்சு வறுத்தோம்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு கலர் மாதிரி வரும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சு இந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கடைசியாக கூட ஓரளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் கூட உப்பு பார்த்துட்டு செக் பண்ணி போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போவே உப்பு போட்டோம்னா அது சுண்ட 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 நம்மளுக்கு அந்த உப்பு கசப்பானது ஆயிரும். அதனால் உப்பு முதலே போட்டிருக்க, அப்புறம் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் நமக்கு தொக்கு செமையாக இருக்கும். சூடான சாதத்துலேயோ நம்ம குழம்பு வைக்க முடியாத நேரத்துலையோ அந்த மாதிரி நேரத்தில் சாப்பிட்லாங்க, போட்டு சாப்பிட்டுக்கலாம். வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் இப்போ காலேஜில் தங்கி படிக்கிற பசங்க, பேச்சுலர் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் எல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த தொக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வருங்க. இது இயற்கையான முறையில் செய்கிறதுங்க. வீட்டில் எந்த பொருளும் எந்த எங்களுக்கு வீட்டுக்கு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப ப்யூராக நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க செய்கிறது. இது செ செக்கெண்ணெயில் ஆட்டினா நல்லெண்ணெய் தாங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. பாருங்கள், சிம்மில் வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், எண்ணெயில் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். செமையான தொக்கு ரெடி ஆயிருச்சு. பூண்டு மிளகு குழம்புன்னு சொல்லலாம். செமையாக ரெடி ஆயிடுச்சு. இது எண்ணெய் தனியாக நல்லெண்ணெய் வாசம் செமையாக இருக்குதுங்க. அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்குது. சொல்லவே வார்த்தை இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது வச்சுருந்து அப்படியே சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள்.